One and two

பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அரு பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அரு பெரும் ஜோதி ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம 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 ஓம் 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 சரவண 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 ஜோதியே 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 நமோ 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 ஜோதியே நமோ நம

சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய ஓம் ஓம் பரமானந்த பரமானந்த சதாசிவ ஆறுமுக ஆறுமுக அரங்கமகா யிராயம்முக அரங்கமே ஓம் பரமானந்த சதாசிவ சர்குரு ஆர்முகா தேசிகம் விக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் சிறை மலமேக்கும் திருவடி ஞானமே தித்தி முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்தரி மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருளகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓ மருநந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் மல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் மணகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அவ்வையார் திருப்படிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருப்படிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி ூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கணராமர் திருப்படிகள் போற்றி ஓம் காகபூஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் புகை நமைச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு ஷணாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குரும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் போரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுபயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவபாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுக திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூளமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சொருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞான சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் டமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாபரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிக தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பெங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாகி திருவடிகள் போற்றி ஓம் பெருகும் மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் முமது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கி சார் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி மகாரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அச்சமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓ மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓ மாலாங்கன் திருவடிகள் போற்றி ஓ மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி ஓ முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓ மைங்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மௌனச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோம ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஷ திருவடிகள் போற்றி ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கரமர் திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் எனா போடி சித்தரிஷிகானங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் கோகநாத கருணையுள்ள அகதீச சட்டைநாத மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவ கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேச பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிண ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக்கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் Thank <laughs> you.